இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது kudampuli sundakai குழம்பு தான். பச்சை sundakai குழம்பு. அதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை சுண்டைக்காவை நல்லா உடச்சி வச்சுருக்கேன், அதாவது நசுக்கி வச்சுருக்கேன் கழுவிட்டு. அதோட வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லாதால பொடியாக வெங்காயம் நறுக்கிக்கேன் பெரிய. அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, இந்த பக்கம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் மிளகு. நீங்கள் தூள் இருந்ததால் நான் தூள் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா இது சேர்த்துக்கலாங்க, முழு மிளகு சேர்த்துக்கலாம். அதோட kudampuli ஒரு மிக்சி ஜாரில் கொடாம்புளியை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன், அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மிளகு நல்லாயிருக்கும். மிளகு சேர்க்கும்போது இந்த மழைக்கு ஏற்ற சூப்பரான குழம்பு. இப்போது இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மண்சட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு 8 ஸ்பூன் இந்த அளவு ஸ்பூனில் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும், தாளிச்சுக்கலாம். இப்போ மண்சட்டி காஞ்சிச்சு. இப்போது கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, அதோட பூண்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இதோட வெங்காயம், பச்சை sundakai சுண்டைக்காய் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பச்சை sundakai கலர் மாதிரி அடித்து 2 ஸ்பூனு மிளகு சேர்த்துருக்கோம். அதனால் 2 ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் 1 ஸ்பூனு வத்தப்பொடி, வத்த குழம்பு பொடி மிக்ஸ் இது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போது நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துடலாங்க. மிக்சி அலம்பின தண்ணி தேவையான அளவு. இதுக்கு தேவையான அளவு நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. குழம்பு மிளகாத்தூள் காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரம் லிமிட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். கரெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்னஸான பதம் வரணும். kudampuli சேர்க்குறதால ரொம்ப உடலுக்கு நல்லது. அதோட பெனிஃபிட் நிறைய இருக்குது. கொதிக்கட்டும், பார்க்கலாம். கொதித்து ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா நீங்கள் இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது மேலே கருவேப்பிலையை தூவி அவ்வளோதான். kudampuli பச்சை sundakai குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த மழைக்கு ஏற்ற சூப்பரான குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.